உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன இன்னைக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசியலில் வந்துட்டு தேர்தலை மட்டுமே மையப்படுத்திக்கிட்டு தேர்தலில் எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி போகலாம், எந்தெந்த கட்சிகளை கூட்டணி நம்ம தன்வசப்படுத்தலாம், இதில் தான் வந்துட்டு மாபெரும் கட்சியான திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியும் இந்த வேலையை தான் அதிகமாக பார்த்துட்டு இருக்காங்களே தவிர, ஆண்ட அரசுகள் அடுத்த தலைமுறைக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு பேராபத்தா ஒரு சில விஷயங்கள் வரப்போகுது, அதற்கான திட்டமிடல அதற்கான செயல் திட்டங்களை வந்து கொண்டு வரதுக்கான சட்டங்களை வந்துட்டு பாஜக அரசு ஏற்றுறதுக்கான முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு சில சட்டமாவே பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்தில் கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்காளர்கள் வாக்குரிமையை இழந்திருக்காங்க. அது என்ன அடிப்படையில் இழந்திருக்காங்கன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மக்கள், அந்த 36 லட்சம் மக்கள் வந்து அந்த நாட்டை விட்டு வெளியே போய் கிட்டத்தட்ட பல வருடங்களா வந்துட்டு அந்த நாட்டை வந்து வாக்குரிமை செலுத்துறதே இல்லைன்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அதே போல அவங்களுடைய சொந்த தாய் நிலமா அது இருந்தாலும் அந்த தாய் நிலத்துல அவங்களுக்கான வருவாய் இல்லை அடிப்படையினால என்ன பண்றாங்க, அவங்க பல மாநிலங்கள்ல வேலை வாய்ப்பை தேடி போய் அந்த மாநிலங்கள்லயே பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, அனைத்து வசதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு தாய்நாட்டை விட சிறந்து வாழும் அளவுக்கு பல மாநிலங்கள்ல வந்து அவங்க வீடுகளை வாங்கி கொண்டு வசதியா இருக்கிறதா நமக்கு தகவல் வருது. வெறும் வேலை வாய்ப்புக்கு மட்டுமே அவங்க அந்த மாநிலங்களுக்கு போகல, அந்த மாநிலங்கள்ல வந்து அந்த மாநிலங்கள்ல நிலங்களை வாங்கி வீடு கட்டி அந்த மாநிலவாசியாகவே அவங்க மாறி இருக்காங்க. இதுதான் அடிப்படையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க வேலைக்கு தானே போயிருக்காங்க, வேலைக்கு போனதுல எல்லாருமே எல்லா மாநிலத்திலேருந்து வேலைக்கு போறாங்க, தமிழ்நாட்டுல இருந்து எல்லாருமே போறாங்க. தமிழ்நாட்டுல இருந்து நம்ம என்ன மாநிலத்துல எந்த மாநிலத்துல நம்ம வேலைக்கு போனாலும் நாம அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் இருந்தா மட்டும்தான் வாக்குரிமை பெற முடியும்ன்றதுதான் அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா தெரியும். ஏன்னா கேரளால அப்படிதான் குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டு காலம் வந்து கேரளால நீங்க இருக்கணும், இல்ல 15 ஆண்டு காலம் இருந்தா மட்டும்தான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வாக்குரிமையே கொடுப்பாங்க. நீங்க வந்து ஓராண்டு 2 ஆண்டுகள்ல நீங்க வீடு மனைகளை வாங்கிட்டாலும் உங்களுக்கு அங்க வாக்குரிமை கொடுப்பாங்களான்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். கேரளாவில் கடந்த ஒரு ஆண்டு முன்னாடி நான் தெரிஞ்சு கொண்ட தகவலின் அடிப்படையில் இதை சொல்றேன். ஆனா உண்மைகளை சொல்லணும்னா 15 ஆண்டு காலமே கூட வந்து ஒரு தாய் நாட்டை விட்டு வந்துட்டு வேற ஒரு மாநில நாட்டுல இருந்தா கூட அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இங்க மொழி வழி மாநிலங்களா கொண்டுதான் வந்து இந்தியமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு, இந்திய அரசு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மொழியை சார்ந்தும் அந்தந்த மொழிகளுக்கான தன்மையை பொறுத்து அந்தந்த மாநிலங்களுக்கான அதிகாரங்களை அவங்க நிறுவனம் செஞ்சா மட்டும்தான் அந்த நாட்டை வந்து அவங்கள வந்து சிறப்பாக செயல்பட முடியும். இங்க ஏற்கனவே வந்துட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்தி திணிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்து கொண்டு இருக்கிற விஷயங்கள், பிரச்சனைகள் தான். அதை நம்ம எதிர்த்து தமிழ்நாடு குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அண்டை மாநிலங்களும் அதை எதிர்த்து குரல் கொடுக்க தான் செய்யறாங்க. ஆனாலும் ஆளும் அரசுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாஜக கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சியில இருக்கு. அவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு எதிரானதாகவும் அவங்க வந்து அடுத்த ஒரு 50 ஆண்டு கால அரசியல்ல அவங்களே நிலைநிறுத்தி நிக்கணுன்ற காரணத்தினால அதை வந்து அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பீகார்ல 36 லட்சம் வாக்காளர்கள் வந்து உரிமை பறி போயிருக்கு. ஆனா அங்க பெருசா அதற்கான தாக்கம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா சமூக வலைதளங்களை பார்த்தாலும் பெரிய தாக்கம் இல்லை. ஆனா அதை ஒரு சில சமூக ஆர்வலராக இருக்கட்டும், வழக்கறிஞர்கள் பிரிவுகளாக இருக்கட்டும், இவங்களாம் அதை எதிர்த்து முறையிட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அதனால வந்துட்டு எந்த ஒரு பாதிப்புமே அந்த பீகார் மாநிலத்தில் நடந்ததா தெரியல. அடுத்த மாதம் தேர்தல் வருது. அந்த தேர்தலில் கண்டிப்பா அந்த 36 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா இந்த 36 லட்சம் வாக்காளர்களுக்கு எந்தெந்த மாநிலங்கள்ல போய் அவங்க வசிக்கிறாங்களோ அங்க வந்து அவங்க வாக்குரிமை பெறலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்கான ஒரு திட்டத்தை செய்யறாங்க. இது எந்த விதத்துல சரியா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இது உண்மையாவே அந்தந்த மாநிலங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேராபத்தை தான் கொடுக்கும். தன் மாநிலத்தின் உரிமையை இழக்கும் சூழல் தான் உருவாகும். இதை தான் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்து பாஜக அரசு இதை செய்ய முயற்சி செய்கிறது. இதற்கு தான் வாக்காளர் சீர்திருத்த சட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு செயலை கொண்டு வந்து SIR என்ற ஒரு வட்ட வடிவத்தில் இதை கொண்டு வர முயற்சி பண்றாங்க. இதன் மூலம் என்ன பண்றாங்கன்னா, புதிய வாக்காளர்களுக்கு அந்தந்த மாநிலங்கள்ல வந்து அவங்க அனுமதி பெறலாம். அதான் எப்படி சொல்றதுன்னா, விண்ணப்பம் செய்யலாம். விண்ணப்பம் செய்து அவங்க வாக்குரிமை கொடுக்கப்படலாம். இது எந்த அடிப்படையில இது இப்போ செயல்படுத்தப்படுகிறதுனா, எப்படி எல்லா மாநிலங்கள்லையும் குடும்ப அட்டைகள் வந்து வந்து வட மாநிலத்தை பெற்றுக்கொள்ளலாம், அங்கே போய் அவங்க அரிசி வாங்கிக்கலாம், அவங்களுக்கான எல்லாமே வந்துடலாம், அதுக்கான தேவைகள்லாம் நாங்கள் அனுப்பிடுவோம், அவங்களுக்கு எத்தனை பேர் இது பண்றாங்களா அப்படின்ற மாதிரி மாநில அரசு ஒரு சொல்லியிருந்தது. எப்படி ஆதார் கார்டை எங்க வேணாலும் போய் பெற முடியுமோ, எப்படி குடும்ப அட்டை எங்க வேணாலும் போய் பெற முடியுமோ ஒரு சூழலை உருவாக்குனாங்களோ, அதே மாதிரி எங்க போனாலும் வாக்காளர் அடையாள அட்டையை அந்த மாநிலத்தில் பெற முடியும்ன்ற சூழலை உருவாக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம பல வார்டு கவுன்சிலர்களாக இருக்கட்டும், ஊராட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இந்த உள்ளாட்சி தேர்தலுக்காக தன்னுடைய சுய நலத்திற்காக என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வட மாநிலத்தவர் ஒரு 2-3 ஆண்டுகள் வந்து இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இங்கேயே இருந்துட்டானா, இங்கேயே தொழில் செஞ்சு நம்ம கூட பழகிட்டானா, தன்னுடைய சுயலாபத்துக்கு வாக்குரிமை பெற்றுக் கொடுத்தவங்க தான் இந்த திராவிட அரசியல்ல இருக்கிற கவுன்சிலராக இருக்கட்டும், ஊராட்சி தலைவராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும். தனக்கு ஒரு 100 ஓட்டு வரும், அந்த 100 ஓட்டு நமக்கு வரணும்னா அவங்கள வாக்காளர் வாங்கி கொடுத்தா போட்டுருவான் தலைவரே, நம்ம வாங்கி கொடுத்துடலாம். இந்த மாதிரி பல வந்து உள்ளாட்சி தேர்தலின் தேவைக்காக வட மாநிலத்திலிருந்து அண்டை எப்படி பிழைப்பிற்காக அவங்களுடைய வருமானத்திற்காக இங்க வந்தவங்களை அவங்களுடைய வாக்காளர்கள் அடையாள அட்டை வாங்கி கொடுத்து அவங்கள இந்த நாட்டின் பிரஜையாக்குற வேலையெல்லாம் பார்த்துட்டாங்க. இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு அவன் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் தானே அப்படின்ற மாதிரி ஒரு 10-20 பேர் 10-20 பேர் கணக்குல விட்டுட்டோம். இதுவே பல லட்சக்கணக்கான வாக்குரிமை பெறப்பட்டிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு 60 லட்சம் வாக்காளர்கள் வந்து அண்டை மாநிலத்தை சார்ந்தவர்கள் தவிர தமிழ்நாட்டை சார்ந்தவங்க கிடையாது, வட மாநிலத்தை சார்ந்தவர்கள். இவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை நம்ம கொடுக்கப்பட்டால் நாளைக்கு அரசியல் அதிகாரம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழர்களால் ஒருபோதும் தீர்மானிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட 2 கோடி மக்கள் தொகை தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர் வந்து எப்பயோ தஞ்சம் புகுத்துட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம், சென்னை சவுகார்பேட்டை, சவுகார்பேட்டைன்னு சொல்லப்படுவது பூர்வக்குடி மக்களின் அந்த வாழ்விடம். அது அந்த பூர்வக்குடி மக்களிடம் அங்க வியாபாரம் செய்ய வந்தவர்கள் வெறும் அந்த காலகட்டத்தில், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 60 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நடந்த கதை, கிட்டத்தட்ட வெறும் 50 ரூபாய்க்கு தன்னுடைய இடத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது வெறும் 100 ரூபாய்க்கு. அப்ப அந்த 50-100ன்றது வந்து மிகப்பெரிய தொகையா தெரியலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு எவன் சொந்த நிலத்தை வித்தானோ அவனே அந்த வீட்டு வாசல்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கிற சூழல் தான் சவுகார்பேட்டையில நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி கோவையிலும் பல நிலங்கள் பறிக்க எப்படி பண்றதா அப்பயே விற்கப்பட்டது. இந்த மாதிரி பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா தொழில்களிலும் வட மாநிலத்தவர் ஆதிக்கம் என்பது அவங்க தான் தீர்மானிக்கக்கூடிய தொழிலா இருக்கு. அவங்க கிட்ட தான் பொருளை வாங்கி நம் தமிழர்களே வியாபாரம் செய்யும் நிலை தான் இருக்கு. வியாபாரம் செய்யறது வேற, ஆனா வியாபாரம் செய்யற இடத்துல வந்துட்டு மொத்த ஆதிக்கமும் அவங்க கிட்ட கொடுக்குற வாக்குரிமைன்றது பாத்தீங்கன்னா உண்மையாவே தமிழருக்கு பேராபத்து தான். இதை பத்தி எந்த அரசுமே எந்த கட்சியுமே இதை பத்தி பேசல, அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர. சீமான் அவர்கள் விட்ட அறிக்கை இன்னும் தமிழ்நாடு இல்ல, இந்தியா முழுவதும் பேச கொண்டப்பட்டு இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் பேசுற விஷயம் அப்படி. அவர் தன் மாநிலத்துக்காக மட்டும் பேசல, ஒட்டுமொத்த அந்த ஒவ்வொரு மாநிலத்தின் உரிமைக்காக பேசுறாரு. ஒரு மாநிலத்தோட உரிமை பறிக்கப்பட்டா ஒட்டுமொத்த மாநிலங்கள் உரிமை பறிக்கப்படும். பீகாரில் வந்துட்டு அவங்க செஞ்சிருக்கிற விஷயம் அவங்களுடைய அந்த நாட்டின் சட்டத்திட்டத்தின்படி சரியா இருக்கும். ஆனா அவங்களுக்கு இன்னொரு நாட்டுல வாக்குரிமை கொடுக்கலாம்னு சொன்னா அது சரியா இருக்கும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இதே பீகார்ல கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இருந்து ஒரு 40 லட்சம் மக்கள் வந்து அங்க போய் தஞ்சம் புகுந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் சேர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், பீகார்ல அந்த 40 லட்சம் வாக்காளர்களுக்கு அங்க அனுமதி கொடுக்கப்பட்டிருக்காது. இன்றைய காலகட்டத்துல அவங்க யோசிச்சு பார்த்திருக்காங்க. யோசிச்சு பார்க்கும்போது இந்த 36 லட்சம் வாக்காளர்கள் நமக்கான வாக்காளர்கள் இல்லை, அவன் வந்து ஓட்டு போடணும்னு முயற்சி பண்ணாலும் அவன் நமக்கு போடுவானான்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த அரசு தெளிவா என்ன பண்ணுதுன்னா அவங்களுடைய வாக்குரிமையை பறிக்குது. அவங்க வாக்கு போடவே வரது கிடையாது, அவங்களால எந்த பிரயோஜனமும் கிடையாது, அவங்க வாக்காளர்களா இருக்கிறதும் நமக்கு தேவையற்றதுன்னு சொல்லி அந்த அரசு எடுக்குது. இந்த மாதிரி எடுக்கிற அந்த வாக்காளர்கள் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் வாக்காளர்கள் அதுல இருந்து பீகார்ல இருந்து இங்க வந்திருக்காங்க. இந்த 5 லட்சம் வாக்காளர்கள் எந்த அரசுக்கு வந்து வாக்களிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? அவங்களுக்கு தெரிஞ்சது ஒரு ரெண்டே அரசு தான், ஒன்னு காங்கிரஸ், பிஜேபி. காங்கிரஸுக்கு போட வாய்ப்பு இல்லை, ஆளும் அரசு இருக்க பிஜேபிக்கு தான். பிஜேபி திட்டமிட்டு என்ன பண்ணுதுன்னா இதை செயல் திட்டத்தை கொண்டு வரதுக்கான முயற்சி பண்ணுது. இதை வந்துட்டு ஆளும் அரசு இதை எதிர்த்து குரல் கொடுத்து இதை பத்தி பேசணும், அதை பத்தி பேசல. இல்ல புதியதாக தொடங்கப்பட்ட கட்சிகள் பேசணும், அதை பத்தி பேசல. இல்ல எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடியாராவது இதை பத்தி பேசணும், பேசல. ஆனா எடப்பாடியார் அவர்கள் ஒரு செய்தியை நான் பார்த்தேன், இந்த திட்டத்துக்கு அவர் வரவேற்பு சொல்றாரு. ஒரு அதே கட்சியில இருந்த முன்னாள் எம்பிங்கெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதனால எந்த பாதிப்பும் கிடையாது, வட மாநிலத்தில் வாக்குரிமை பெற்றா என்ன, இப்ப நாம அங்க போய் வாக்குரிமை போடுற சூழல்லாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி போடுற அவங்க எதிர்த்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க எதுக்குறாங்க, எதுக்குல, இது என்னுடைய மாநிலம், என்னுடைய மாநிலத்துல எனக்கான உரிமை பறி போகுதுன்னா அதை நான் கேட்டுதான் ஆகணும். உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அந்த அதிகாரத்தை நீங்க பயன்படுத்தி அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாம அற்ப தேவைக்காக நீங்க என்ன பண்றீங்கன்னா மத்திய அரசுக்கு ஆதரவா செயல்படுறீங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம், உங்ககிட்ட நேர்மை இல்லை. நேர்மை இல்லாத திராவிட அரசுகள் நடத்தி நடத்தி ஒவ்வொருத்தரும் நேர்மையற்றவர்களா இருக்கிறதுனால ஒரு மக்களுக்கான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வரணுமா வரவேணாமா தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இந்த திராவிட அரசே கிடையாது. தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதா மத்திய அரசு தான். மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது திராவிட அரசுகள் அதை எதிர்த்து குரல் கொடுத்தால் அவர்களுடைய முறைகேடுகள் அவர்களுடைய ஊழல்களை வெளியெடுத்தா உடனே சமரசம், உடனே டெல்லிக்கு பயணம், டெல்லிக்கு பயணம். தங்கத்தட்டில் 11 கல்லூரிகள் கொடுத்தார் பாரத பிரதமர், அவள் தான் வெள்ளித்தட்டில் கொடுத்தார் பாரத பிரதமர். பிரதமரை போட்டுட்டு வந்துருவாங்க. இங்க வரும்போது பாத்தீங்கன்னா கருப்பு கொடி, அவரை போய் சந்திச்சுட்டு திரும்ப அவர் இன்னொரு முறை வந்தாருன்னா வெள்ளை கொடி.
எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடி, ஆளுங்கட்சியா இருக்கும்போது welcome Modi. இவ்வளவுதான் அரசியல். இவங்களுடைய அரசியல் இவ்வளவுதான். ஏன் இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நேர்மை இல்லை, நேர்மையற்ற அரசு, ஊழலற்ற அரசு, ரெண்டுமே திராவிட அரசுகள், திமுகவும் அதிமுகவும் இருக்கட்டும். இந்த தமிழ்நாட்டின் மாநில அரசை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். மத்திய அரசுல காங்கிரஸை பத்தி பிஜேபி பத்தி இங்க பேச முடியாது. இந்த ரெண்டு அரசுமே இங்க எப்போ அப்புறப்படுத்த அரசு தான். ஆனா இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, ரெண்டு அரசுகளுமே அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒன்று திமுகவோட தஞ்சம்ல இருக்கு, இன்னொன்று அதிமுகவோட தஞ்சம் இருக்கு. இவங்களோட கூட்டணியில மட்டும்தான் நாம இங்க ப்ரொஜெக்ட் ஆக முடியும்னு தெளிவா இருக்காங்க. இதை மக்கள் உணரணும். இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு அரசை தீர்மானிக்கிற இடத்துல வந்ததுன்னா ஒருபோதும் மக்களுக்கான நன்மை நடக்கவே நடக்காது. மக்கள் சிந்திச்சா மட்டும்தான் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். இத்தனை கட்சிகள் சேர்ந்துட்டாங்க, நம்ம சமூகம் சார்ந்த ஒரு கட்சியில போய் ஆதரவு கொடுத்துருக்காரு, நம்ம அதிமுகவுக்கு ஓட்டளிப்போம், ஒரு சமூகம் சார் திமுக கொடுத்துட்டாரு, நம்ம திமுக வாக்களிப்போம். நீங்க வாக்களிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். இங்க நம்ம ஏமாந்துக்கிட்டே தான் இருப்போம். எல்லாமே விலைவாசி, எல்லாமே உயர்வு, எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஊழல் தான். ஊழல் கரை கரை புரண்டு ஓடுகிறது, இதுதான் காரணம். இதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி மாற்று அரசியல் தான். கூட்டணி ஆட்சின்றது உண்மையாவே இந்த தமிழகத்துக்கு பேராபத்து. கூட்டணி கட்சிகளை நம்பி நீங்க வாக்களிச்சீங்கன்னா அந்த தலைவர்கள் மட்டும்தான் எப்படி சொல்றது செழிப்பா இருப்பாங்க. இப்போ நம்மளே பார்க்கலாம், என்னதான் வழிகளோட திரைப்படங்கள் எடுத்தாலும் அந்த வழிகளை நம்ம உணர முடியும். ஆனா அந்த அந்த திரைப்படத்தில் வழிகள் சுமந்த அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிமிடம் வரைக்கும் வழிகள் சுமந்து கொண்டுதான் இருக்காங்க. அந்த படத்தை எடுத்த இயக்குநர்கள் வெற்றி அடைஞ்சிருக்கலாம், அவங்க பொருளாதாரத்துல உயர்ந்து நின்று இருக்கலாம். ஆனா அந்த மக்களின் வழிகளை தான் கொண்டு போய் சேர்க்க முடியுமே தவிர அந்த மக்களை அந்த இடத்துல இருந்து காப்பாற்ற முடியுமான்னு கேட்டா இந்த திராவிட அரசுகளால் காப்பாற்றவே முடியாது. அண்ணன் செந்தமிழ் சீமான் அது எப்படின்னா அந்த வழிகளோட இருக்கிற அந்த மக்களை அந்த வழிகள்ல இருந்து மீட்கக்கூடிய அரசா தான் தமிழக அரசுல நாம் தமிழர் அரசு இருக்கும். அந்த நோக்கத்துல தான் தனித்து நிற்கிறது இந்த நாம் தமிழர் கட்சி. தனித்து நிற்க ஒரே காரணம், நாம ஒரு முடிவை மக்கள் நன்மைக்காக எடுத்தோம்னா அதை யாராலையுமே தடுக்க முடியாது. கூட்டணி ஆட்சியில இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கூட்டணி கட்சிகளுக்கான தேவைகளுக்கு தன்னுடைய சுய லாபத்திற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு நினைச்சா கொண்டு வரலாம், அந்த திட்டத்தை தடுக்கணும்னு நினைச்சு கூட்டணி கட்சிகள் நினைச்சா தடுத்து நிறுத்தலாம். ஆனா தனி பெருமையாண்மையோட கூட்டணி இல்லாம தனித்து ஒரு கட்சி ஆட்சி அமைச்சா யோசிச்சு பாருங்க, எந்த திட்டத்தையுமே தடுக்க முடியாது. அதுக்கு உதாரணமா சொல்லலாம், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஒரு முறை தனித்து நின்று காட்டிட்டாங்க. 167 இடங்கள் கிட்ட வெற்றி அடைஞ்சாங்க. எதிர்கட்சியாவே பாத்தீங்கன்னா இவர் வந்தாரு, கூட இருந்த விஜயகாந்த் ஐயா வந்தார். பெரும்பான்மையான தொகுதியில நின்று அவங்களுடைய பலத்தை காட்டினாங்க, தனித்தோ நின்று பலத்தை காட்டினாங்க. எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தது திமுக. இதெல்லாம் மக்கள் நினைச்சா மட்டும்தான் முடியும். தனித்து நிற்கிற அரசு எதுவோ, தனித்து நிற்கிற கட்சி எதுவோ, அந்த கட்சிக்கு வாக்களிச்சீங்கன்னா மட்டும்தான் இந்த வாக்காளர்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்வு காண முடியும். ஆனா உண்மைக்கும் சொல்றேன், வடமாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டால் இந்த நிலத்தின் அதிகாரத்தை தமிழர்கள் தீர்மானிக்கவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே இங்க இருக்கிற மக்கள்ல சில பேர் எப்படி சொல்ற திராவிடத்தை ஆதரித்தும், சில பேர் மதவாத அரசியலை ஆதரித்தும் இருக்காங்க. இந்த மதவாதத்தை ஆதரித்து ஒரு குறைஞ்சபட்சம் 10% இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வட மாநிலத்தவர்கள் குறைஞ்சபட்சம் இந்த 60 லட்சம் வாக்காளர்கள் தமிழகத்தில் வாக்குரிமை பெற்றால் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 20ல இருந்து 25% மக்கள் ஒரு எதிரான வாக்குரிமையை மதவாத அரசியலுக்கு மட்டுமே செலுத்தும் சூழல் கொண்டு வந்து நின்றுடும். அப்ப என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த 25% வாக்குகள் உறுதியான வாக்குகள் வந்துடுச்சுன்னா அந்த வாக்குகள் இருக்கிற கட்சியோட போய் அற்ப தேவைக்காக கூட்டணியில சேர்ந்துக்கிட்டு தமிழகத்தின் நலனை பத்தி யோசிக்க மாட்டாங்க. அதிகாரம் நம்ம கையில இருக்கணும், நம்ம ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்படிதான் போவாங்க. எப்படி திமுகவோட இன்னைக்கு கரம் கோர்த்து போய் தமிழர்களுக்கு எதிராக அரசு நடந்துகிட்டு இருக்கோ அதே சூழல் பிஜேபி ஆட்சி உட்கார்ற சூழல்ல வந்துடும் இந்த வட மாநிலத்தவரின் வாக்குரிமைன்றதெல்லாம். இதெல்லாம் அண்ணன் சிந்திக்கிறாரு, அண்ணன் சிந்திச்சு இதை பத்தி பேசுறாரு. இதை மக்களாகிய நாம் தான் உணரணும். கூட்டணி கட்சிகளோட அரசு என்பது இந்த தமிழகத்துக்கு ஒரு பேராபத்து. அந்த பேராபத்தை தயவு செஞ்சு இந்த மக்கள் நாம தான் உணரணும். ஒவ்வொரு முறையும் பல விஷயங்கள் நம்ம பேசுறோம், அதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பேசுற விஷயத்தை நுணுக்கம் இருக்கும். அது என்ன, எதுக்காக இந்த விஷயத்தை பதியப்படுது, எதுக்காக இந்த குற்றத்தை சொல்லப்படுதுன்றது. இங்க தவெக, நாம் தமிழர் கட்சி, அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த கட்சியோட முரண்களை பத்தி பேசுறது எந்த பிரயோஜனமும் இப்ப இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இந்த வாக்குரிமை என்ற இந்த பிரச்சனையை பேசணும். அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டால் குறைந்தபட்சம் கொஞ்சம் சிந்திச்சு பாத்தீங்கன்னா ஒரு 6ல இருந்து 8 சட்டமன்ற தொகுதிகளை கையை விட்டு எப்படி சொல்றதுன்னா ஒரேடியா போயிடும். இந்த வாக்காளர்கள்லாம் எங்க இருக்காங்கன்றதே கணிக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. போற இடம் எல்லாமே வட மாநிலத்தவர் இல்லாத இடமே கிடையாது, அப்படிதான் இருக்கு. அவங்க வாக்குரிமை பெற்றுட்டாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஆனா மறைமுகமாக வந்து எப்படி இருக்காங்கன்னா திமுக, அதிமுக அவங்களை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு வாக்குரிமை பெற்றுக் கொடுக்க வேண்டிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா தனக்கான வாக்கு அவன் செலுத்துவான், அடுத்த முறை எனக்கு உள்ளாட்சி தேர்தலில் செலுத்துவான்ற நம்பிக்கையில இருக்காங்க. சத்தியமிட்டு சொல்றேன், வாக்குரிமை வாங்குற வரைக்கும் வேணா உங்களுக்கு செலுத்துவான்னு வேணா நீங்க நம்பலாம். வாக்குரிமை வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் யாருக்கு செலுத்துவான்றத அவன் தான் தீர்மானிக்கிற இடத்துல அவன் இருப்பான். அவன் கிட்ட போய் பையா பையான்னு சொல்லிட்டு இருந்தானா அவன் நை பையான்ட்டு போயிட்டே இருப்பான். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த திமுகவும் அதிமுகவும் 60 ஆண்டு காலம் அவங்க கிட்ட அரசு கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 9,30,000 கோடி கடன்ல கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ரமணா படத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஐயா விஜயகாந்த் அவர்கள் ஒரு இடத்துல குறிப்பிட்டிருப்பார். அந்த படத்தின் இறுதி சுற்று காட்சியை வந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டின் கடன் வந்துட்டு 4000 கோடி. இந்த கடன் எதனால வந்ததுன்னா இந்த மாதிரி ஊழலற்ற அரசியல்வாதிகளால வந்ததுன்னு சொல்லி ஒரு பொருள் சொல்லியிருப்பார். எப்போ ரமணா படம் வரும்போது தமிழ்நாட்டின் கடன் உண்மையாவே 4000 கோடி மட்டும்தான் இருந்ததுதான் உண்மை. அது கரெக்டா அதுல பதிவு பண்ணியிருப்பாரு. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா கோடி கடன் இருக்கு தமிழ்நாட்டுல? 9,30,000 கோடி. 4000 எங்க இருக்கு, 9,30,000 எங்க இருக்கு? அதே போல அன்றைய காலகட்டத்தில் தங்கத்தின் விலை பாத்தீங்கன்னா சவரனுக்கு 1000 ரூபாய் 1200 ரூபாய் கூட இருந்திருக்காது. இன்னைக்கு சவரனோட விலை எங்க? இதுதான். இது எல்லாமே ஊழல் பெருக்கெடுத்து ஓடுற ஒரே காரணத்தால தான் விலைவாசிகளும் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்து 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 அடிமையா இருப்பதை விட ஒரு தனித்து நிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பை கொடுத்து பார்த்தீங்கன்னா தான் அந்த அரசு எப்படி செயல்படுதுன்னு சொல்லணும். இப்பெல்லாம் பல பேர் பேசுறாங்க, ஏன் வந்துட்டு விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, இவர் புதுசா வந்திருக்காரு புதுசா வந்திருக்காரு. அதை தான் நாங்களும் கேட்கிறோம். 15 ஆண்டு காலமா அரசியல் களத்துல அவர் தனி மனிதனாக அவர் ஒருத்தர் மட்டுமே, அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமே களத்துல நின்றுட்டு இல்லை, அவரோட லட்சக்கணக்கான இளைஞர்கள் நின்றுட்டு இருக்காங்க. படிச்சவன் நின்றுட்டு இருக்கான். தன்னுடைய படிப்பு 10ஆம் வகுப்பு முடிச்சு அவர் சிந்தனையோட நாம் தமிழர் கட்சி அரசை ஏற்று அதுக்காக பணி செஞ்சுட்டு இருக்கிறவன் பல பேர் இருக்கிறான். இப்படி பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. உங்க வீட்டு பிள்ளைகள் தான். ஏன் அவங்களுக்கு நீங்க ஒரு வாய்ப்பை கொடுக்க கூடாது? இப்ப வந்த விஜய் நீங்க திரை கவர்ச்சியை பார்த்துட்டு அவர் சாலைகள்ல வரதை பார்த்த உடனே அவர் மக்களுக்கு நல்லது செய்வாருன்றீங்களா, அது அபத்தமான விஷயம். 15 ஆண்டு காலம் உங்களுடைய போராட்ட காலத்து எல்லா இடத்துலயுமே அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் வராத இடம் கிடையாது, போகாத இடம் கிடையாது. தனக்கு வாக்கே அளிக்காத இஸ்லாமிய சமுதாயம் இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனைனா அவர் நின்று இருக்காரு. இப்பதான் இஸ்லாமிய சமுதாயம் கடந்த ஓராண்டு காலமாக இஸ்லாமிய சமுதாயம் தாங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து கொண்டு இருக்கின்றோம். என்னை உட்பட சொல்லுவேன். இப்படி இருக்குது. இப்படி இருக்கிற சமுதாயம் கொஞ்சம் தெளிவுற்று இன்று வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு அரசுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இஸ்லாமிய அமைப்புகளும் அண்ணன் செந்தமிழ் சீமானை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. அவர்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக கேட்குது, அந்த சந்தேகங்களுக்கு விளக்கமான பதில்களை கொடுத்து வருகிறார். எல்லாத்தையுமே அவங்க ஏத்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஏன்னா நாம நினைச்ச இஸ்லாமிய தலைவர்கள்லாம் வந்துட்டு இஸ்லாமிய மக்களுக்காக வரல, தன்னுடைய தேவைக்காக வந்தவங்க தான் இங்க அதிகமா இருக்காங்க. அதெல்லாம் ஒரு காலம், கண்ணியமிகு காகிதமில்லதையா காலம். அந்த காலம்லாம் சொல்றீங்களா, எல்லா மக்களுக்காகவும் இருந்தது. இஸ்லாமிய மக்களுக்காகவும் அதிக அளவு இருந்த கட்சி இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக். இன்னைக்கெல்லாம் அப்படி பெருசா இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. பள்ளிவாசல்களை பாதுகாக்கணும், பள்ளிவாசல் பிரச்சனைகளை பார்க்கணும், வக்பு சொத்துக்கள் எதனா பிரச்சனை போய் நிற்கணும், இவ்வளவுதான். இதுலயே பாத்தீங்கன்னா பல முறைகேடுகள் இருக்கு. லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வக்போர்டு நிலங்கள் பறிக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த வக்போர்டே அதை சரியான செயல் திட்டத்தோட செயல்படலை. அதெல்லாம் உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரியுது. அவ்வளோ கரைபடைந்த கைகளா இருக்கு எல்லா துறைகளும். அந்த துறைகள் எல்லாமே சீர் செய்யணும்னா ஒரு தனி பெரும்பான்மையாக தனித்து நிற்கும் ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி வாய்ப்பளிச்சா மட்டும்தான் இது ஒரு மாற்றே உருவாகும். இந்த வாக்காளர் சீர்திருத்தத்தை பத்தி ஏன் இந்த மக்களுக்கு சொல்றதுக்கு இந்த காணொலி பேசப்பட்டதுன்னா, இதை நாம சிந்திக்கணும். ஏன்னா நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கடையை வந்துட்டு ஒரு சேட்டு வந்து ஒரு கடை போட்டிருப்பாரு, நம்ம கூட நட்பா பேசியிருந்திருப்பாரு, அவர் கூட நம்மளும் நட்பா பேசியிருப்போம். நானே பல சேட்டுங்கிட்ட பேசியிருக்கேன். இன்னைக்கு அந்த சேட்டுங்க கோடிக்கணக்கில் சொத்தை வாங்கி போட்டுக்கிட்டு என்கிட்டயே கேட்ட காலம், என்கிட்டயே கேட்டதற்கு எங்க எதனா இடம் இருந்தா சொல்லுங்க, ஒரு 60 லட்ச ரூபாயில ஒரு அரை கிரவுண்டு வாங்கணும்ட்டு இருக்கோம் அப்படின்ட்டு பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்தாச்சு, சொந்த வீடு வாங்கியாச்சு, மொத்த குடும்பத்தை இங்கே கொண்டு வந்தாச்சு. வருஷத்துக்கு ஒரு 10 நாள் மட்டும் ராஜஸ்தான் போயிட்டு ட்ரிப்பு போயிட்டு வருது. அவங்களுக்கு அது டூர், சொந்த மாநிலம் தாய் நிலம், அவங்களுக்கு அது டூர் ஆயிடுச்சு. ஒரு சுத்தி பார்க்குற ஒரு இடமா போய் டூர் மாதிரி போயிட்டு வராங்க. ஆனா நம்மளுடைய ஊர் அவங்களுக்கு தாய் நிலமா ஆயிடுச்சு. இதுதான் நிலைமை, இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மக்கள் நாம சிந்திக்கணும். தொழில் ரீதியா வியாபார ரீதியா நான் பல முறை பல பேர்கிட்ட கேட்டிருந்தேன், ஏன் நம்மளால ஏன் அந்த வியாபாரத்தை பண்ண முடியலைன்னா, அந்த வியாபாரத்தோட மூலப்பொருளே அவங்க கிட்ட தான் வருமா. அந்த மூலப்பொருளை வாங்கி தான் நம்ம விற்க முடியுமே தவிர நேரடி மூலப்பொருள் எடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அந்த வியாபாரத்தை நுணுக்கம் நமக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு வட மாநிலத்தவர்கள் ஆதிக்கம் அதிகமா இருக்கு. ஆதிக்கம் அதிகமா தொழில இருந்தா கூட நம்மளுடைய வருமானம் இங்க போகுது அங்க போகுதுன்னு சொல்லலாம். ஆனா உரிமையை நம்ம வாக்குரிமையை கொடுத்துக்கிட்டு நம்மளுடைய உரிமையை நம்ம பறி கொடுத்துட்டு நிக்க முடியாது.
வாக்குரிமை என்பது தமிழகத்தின் மக்களுக்கு தமிழர்கள் மட்டும்தான் இருக்கணும். 10 ஆண்டு காலம் இங்க இருந்தா கூட அவங்க வாக்குரிமை கொடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கொடுக்கக்கூடாதுன்றவன். உன்னுடைய வாக்கு உன் மாநிலத்தில் போய் நீ செலுத்தி விட்டு வா, உன்னுடைய அரசை நீ தீர்மானித்து விட்டு வா. உன்னுடைய தாய் நிலம் அதுதானே, உன்னுடைய தாய் நிலம் எதுவோ நீ அந்த தாய் நிலத்தில் உன்னுடைய அதிகாரத்தை உன் மக்களை பாதுகாக்க நீ அங்க போய் செலுத்திட்டு வரணும். அதுதான் உண்மையாவே நிதர்சனமான மாநிலத்துக்கு கொடுக்கிற அங்கீகாரம். நீ அந்த மாநிலத்துல அந்த மொழியை பேசக்கூடிய தாய்மொழியை பேசக்கூடியவனை எடுத்துட்டு வந்து தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழகத்துல நீ மாற்று அரசியலை விதைக்கிற சூழலை உருவாக்குறனா இது எந்த அளவுக்கு மக்களுக்கு நன்மையை தரும்னு நினைக்கிறீங்க? இது முழுக்க முழுக்க தமிழை அழிக்கக்கூடிய செயலாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இங்க ஆட்சி அதிகாரத்திலேயே தமிழர்கள் பெரும்பான்மையா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதை தான் அண்ணன் செந்தமிழ் சீமான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. இதை சிந்திக்கணும், இதை சிந்திக்கணும்னு சொல்லிட்டு. மக்களுக்கு என்னன்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினரை வந்து ஜெயிக்க வச்சுட்டு அவங்க கிட்ட போய் தன்னுடைய தேவைக்கு எதனா ஒரு விஷயத்துல நின்றுட்டு அந்த நபர் அதை செஞ்சு கொடுத்துட்டா வாழ்நாள் முழுக்க நான் அடிமையா இருப்பேன் உனக்கு. அதே அந்த இடத்துல ஒரு தமிழர் உங்களுக்கு இருந்து தமிழை ஆளக்கூடிய இருந்தா இன்னும் உங்களுக்கு நீங்க போய் அங்க அந்த இடத்துல மண்டிட்டு நிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கான தேவை என்ன, உங்களுக்கான பிரச்சனை என்ன, தானாவே சரியா நடந்துருமே. ஊழலுக்கு நீங்க துணை போறதுனாலதான் அந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட போய் நீங்க கையை கட்டி கேட்க வேண்டிய சூழல்ல இருக்கீங்க. ஒரு நல்ல ஒரு அரசை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நீங்க கையை கட்டியே கேட்க தேவையில்லை, ஒரு உரிமையா நீங்க கேட்கலாம். என்னுடைய உரிமை இது, எனக்கான தேவை எது, எனக்கு பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுங்கன்னா முடிஞ்சு போச்சு, அந்த அரசு உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். ஆனா நீங்க ஊழலுக்கு துணை போய் ஊழல்வாதிகளை கொண்டு வந்தீங்கன்னா நீங்க ஒரு நல்ல திட்டத்தை உங்கள் தேவையை நீங்க உங்களுடைய ஊருக்கோ உங்க நகராட்சிக்கோ உங்க தொகுதிக்கோ செய்யணும்னா கூட அதுக்கு நீங்க வந்துட்டு லஞ்சம் கொடுத்து தான் பெற வேண்டிய சூழல் இருக்கும். இல்ல எங்க கிட்ட நீங்க லஞ்சம் வாங்கி தான் அதை செஞ்சே கொடுப்பீங்க. இப்படிதான் இருக்கிற நிலைமை. இதெல்லாம் மாறணும். இது மாறணும்னா ஒரு தனித்து நிற்கும் அரசை நீங்க கொண்டு வரதுக்கான முயற்சியை இந்த மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும். கூட்டணி கட்சிகளை தயவு செஞ்சு நம்பாதீங்க. இந்த திராவிட கூட்டணி கட்சிகளோட சூழ்ச்சியே இந்த மக்கள் நம்ம காசு கொடுத்தா நம்மளுக்கு எப்போ வேணாலும் வாக்கு கொடுத்துருவான், அவனுக்கு தேவை காசு, அவன் வாக்கை பத்தியும் வாக்குரிமை பத்தியும் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்ற சிந்தனையில இருந்த திராவிட கட்சிகளை தன்னுடைய வாக்கு என்பது வலிமையான துவக்கு அப்படின்ற மாதிரி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தெளிவா சொல்லி வச்சிருக்காரு. உன்னுடைய வாக்கு தான் உன்னுடைய தலைமுறைக்கான மிகப்பெரிய இலக்கை அடையக்கூடிய ஒரு துவக்கு மாதிரி. அதை வந்து நீ எந்த இடத்துல செலுத்தணுன்றது நீ தான் முடிவு பண்ணணும். அதை அந்த பணத்திற்காக நீ இந்த இடத்துல செலுத்தணும்னா உன்னுடைய தன்மானத்தையே நீ இழந்து நிற்ப. இதை மக்கள் புரிந்து கொண்டு வரும் காலத்துல நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கும் கட்சிக்கு மட்டுமே நீங்க உங்களுடைய வாய்ப்பை கொடுங்க. அந்த கட்சியை வந்து நீங்க உங்களுடைய இணக்கமா உங்கள் உறவாய் இணைந்து அந்த கட்சியில களப்பணியா நில்லுங்க. அந்த கட்சியை கொண்டு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. இது மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. நாம் தமிழர் கட்சி இல்லைன்னா எப்பயோ இந்த திட்டங்கள் என்னைக்கோ கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. எல்லா திட்டங்களும் மக்களுக்கு எதிரான திட்டங்கள் இங்க தடையா நிற்கக்கூடியதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சி எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு ஒரு காரணம் மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி இங்க இல்லைன்னா ஒட்டுமொத்த நாசகார திட்டங்கள் என்னைக்கோ திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு இந்த மாநிலம் இன்னும் எப்படி சொல்றதுன்னா ஒரு வட மாநிலத்தின் ஆதிக்க நாடாக என்னைக்கோ மாறி இருக்கும். இன்றும் ஒரு வாய்ப்பு இருக்கு கடைசியா அப்படின்னா ஒரு தமிழரோட ஆட்சி வந்தாதான் இந்த தமிழ்நாடே செழிப்பாகும். இல்ல மீண்டும் மீண்டும் நீங்க திராவிடத்துக்கு ஆதரவு கொடுத்துட்டு விஜய் வராரு விஜய்க்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னா வாய்ப்பே இல்லை. அவரும் திராவிடத்தோட சேர்ந்த ஒரு ஆள் தான். வரும்போதே அவர் திராவிடத்தை கையில் எடுத்துக்கொண்டு தான் வந்துட்டார். அப்படி இருக்கும்போது அவருடைய அரசும் நீங்க வந்துட்டு ஒரு நேர்மையான அரசா இருக்கும் நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவர் தனித்து நின்று அவருடைய பலத்தை நிரூபித்தா நம்ம அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுவோம். முதல்ல தனித்து நிப்பாரான்னு பார்ப்போம். இப்ப இருக்கிற களத்தில் ஒரே ஒரு அரசு மட்டும் தான் தனித்து திராவிடத்திற்கு எதிராக தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கையில் கொண்டு நிற்கிற ஒரே அரசு பார்த்தீங்கன்னா செந்தமிழ் சீமான் அண்ணன் அவர்களின் கரம்பிடியோடு நாங்கள் நிற்கிற நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை நீங்க சிந்திச்சு மக்கள் உணர்ந்து வாக்களிக்கணும். இந்த காணொலியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். உறவுகள், நீங்க இந்த வலையொலியை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் ஆதரவு கொடுத்து இந்த மாற்றத்தின் மண் விழித்திரு தமிழா வலையொலியை கொஞ்சம் மெருகேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.